வணக்கம். ஒவ்வொரு மனிதரிடமும் நேரம் எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகிறதென்றால், சமூகத்தில் ஓரங்கட்டப்பட்டு புறந்தள்ளப்பட்ட சில நபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற நோக்குடன் பயணிக்கும் போது அவர்களின் முதல் திட்டமே நேரத்தை எவ்வாறு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று இருக்கிறது. அதுதான் அவர்களின் வெற்றியை உறுதி செய்கிறது. அந்த வகையில் ஆபிரகாம் லிங்கனை நாம் நேர முக்கியத்துவத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். அமெரிக்காவின் அதிபராக இருந்த ஆபிரகாம் லிங்கன் செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன். அவர் படிக்க போகும் இடமோ இருள் சூழ்ந்த காட்டுப்பகுதியாகும். அவருடைய ஒரே நேர ஓட்டம் எப்படி இருந்தது என்று பார்ப்போம். கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு சமூக பணியில் இறங்கும்போது ஆபிரகாம் லிங்கனின் வயது 19 ஆகும். அவர் அமெரிக்க மக்களின் முன்னேற்றத்திற்காக உழைக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அவர் சிறுக சிறுக சேமித்து வைத்திருந்த பணத்தை வைத்து முதலில் ஒரு கடிகாரம் வாங்கினார். எப்பொழுதும் அந்த கடிகாரம் அவர் கைகளில்தான் இருக்கும். காலையில் இருந்து இரவு வரை நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை, அதில் எதுவெல்லாம் அவசரமாக செய்ய வேண்டும், எதுவெல்லாம் தாமதமாக செய்ய வேண்டும் என்பதையும் எழுதி வைத்துக் கொள்வார். ஒவ்வொரு வேலைகளும் முடிந்தவுடன் டிக் செய்து கொள்வார். முடியாத வேலைகள் என்ன என்பதை வரிசைப்படுத்தி அதில் எதை விரைவாக முடிக்க வேண்டும் என்பதை எழுதி வைத்துக்கொண்டு அதை முடிப்பதற்குண்டான வேலைகளில் தீவிரமாக இருப்பார். அதோடு நாளிதழ் வாசிப்பு, புத்தக வாசிப்பு, கட்டுரைகள் எழுதுதல், மக்களுக்கு உதவி செய்தல் போன்றவற்றிற்கு நேரத்தை ஒதுக்கி வைத்திருப்பார். அந்தந்த செயல்பாடுகள் முடிந்தவுடன் அதனை டிக் செய்து கொள்வார். இப்படி ஒரு நாளில் பணிகளை திட்டமிட்டு அதற்கான நேரம் இவ்வளவுதான் என்பதையும் முடிவு செய்து பயணிப்பார். இதனால் குறுகிய நேரத்தில் அதிகமான வேலைகளையும் செய்யக்கூடிய வேலையில் ஆற்றல் மிக்கவராகவும் மாற முடிந்தது. அதற்கு பெரிதும் உதவிய அந்த கைக்கடிகாரம். எப்பொழுதும் நேரத்தை பார்த்தபடியே இருப்பார். இது ஆபிரகாம் லிங்கனுடைய நேர நிர்வாகம். இன்னொரு அறிஞர் ஒருவர் அவருடைய வீட்டு வாசலில் ஒரு வாசகம் ஒன்றை எழுதி வைத்திருந்தார். அதில், வீட்டிற்குள் வருபவர்கள் வந்த வேலை முடிந்தவுடன் செல்லவில்லை எனில் என்னுடைய வேலைகளில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்று எழுதி வைத்திருப்பார். என்னவென்றால், நாம் ஒருவரை சந்திக்க சென்றுவிட்டு நம்முடைய வேலைகள் முடிந்தவுடன் திரும்பவில்லை எனில் அவருடைய வேலைகளுக்கு இடையூறாக இருக்கிறோம் என்பதே அர்த்தமாகும். அதையே சில நபர்கள் சொல்லிவிடுவார்கள், சில நபர்கள் சொல்ல தயக்கப்படுவார்கள். அதனால் நாம் சந்திக்கும் எந்த ஒரு நபரிடமும் நம்முடைய வேலைகள் முடிந்தவுடன் அதனுடைய கால நேரத்தை பொறுத்து சென்றுவிட வேண்டும். அவருடைய பொன்னான நேரத்தை வீணடித்து விடக்கூடாது.
நேரங்களை நிர்வகிப்பதில்.
நாம் பார்த்தவர்கள் உலகத்தில் அறியப்படுபவர்களாக இருக்கின்றார்கள்.